தம்பி துவாரகை செல்வன் வணக்கம்.
வணக்கம்.
என்ன என்னோட கடையோட புது செட்டப்ப பார்த்து வாயடைச்சு போய் உட்கார்ந்துட்ட போல.
ம். உன் கடை புது செட்டப்போட உன் செட்டப்பே பயங்கரமா இருக்கே இன்னைக்கு. அ.
ஆமாப்பா. அதாவது இன்னைக்கு வந்து கல்வி வளர்ச்சி தினம். ஏழை பங்காளர், படிக்காத மேதை, கருப்பு காந்தி, காலா காந்தி இப்படியெல்லாம் போற்றப்பட்ட தமிழகத்தின் சிறந்த முதல்வர் யாரு?
ம். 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 kamarajar ஐயா.
ஐயா kamarajar அவர்களுடைய பிறந்த நாள்.
ம். ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்.
என்ன உங்க கட்சியில இருந்துட்டு நீ காமராஜர புகழ்ற அதிசயமா இருக்கு.
எப்பா இன்னைக்கு நீ, நானு, இந்த வீடியோவ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள்ல பாதி பேரு படிச்சதுக்கு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தானப்பா காரணம்.
ம். ம். ம்.
அதனால அவர வந்து புகழ்றது தப்பு இல்ல.
ம்.
அவர புகழ்ந்து தான் ஆகணும். புகழாதவன் ஒரு நல்ல மனிதனாவே இருக்க முடியாது.
இன்னைக்கு புகழ்றீங்க.
ம்.
அன்னைக்கு அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த காலகட்டங்கள்ல அவர் என்னென்ன வசைபாடுனீங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு சொல்லும்.
ம். ம். ஆமா.
அதுவும் குறிப்பா உங்க தலைவர்.
ம்.
அவர காமராஜர விமர்சிக்காத இடம் இல்ல. அந்த அளவுக்கான விமர்சனங்கள்.
ம்.
அதாவது தரம் தாழ்ந்த விமர்சனம்லாம் வச்சிருக்காரு.
ஆமாப்பா.
அ இன்னைக்கு வந்துட்டு கல்வி கண் திறந்தவர் க அது இதுன்றீங்க.
ம்.
நீங்க ரைட் அப் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கீங்க.
ம். அதான் அவர உருவகேலியும் பண்ணாங்க. அதான் அந்த வார்த்தைய நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள்லாம் செருப்ப கழட்டி அடிச்சுருவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அதே மாரி மக்கள வந்து அ சிறுவர்கள வந்து கல்விக்காக பிச்சை எடுக்க வைக்கிறாரு அப்படிங்கிற மாரியான விமர்சனங்கள்லாம் எங்க கட்சிக்காரங்க வச்சாங்க தான்.
ம். உங்க கட்சி. ம்.
ஆனாலும் இன்னைக்கு அவங்க அந்த கட்சிக்காரங்களே அத நினைக்காம எங்க கூட கூட்டணியில இருக்காங்கல்ல.
அதான். ஆனா ஒரு காலகட்டத்துல என்னன்னா, அந்த கட்சி அழியறதுக்கு காரணமே என்னன்னா உங்க கட்சி தான்.
ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு அதே கட்சியோட கூட்டணி வேற வச்சிருக்கீங்க.
ஆமா.
அவங்களும் வேற வச்சுக்கிறாங்க.
இன்னைக்கு நெறைய தலைவர்கள் அவருடைய நினைவிடத்துல போயி அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாமா. ம்.
அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் ஏதோ சொல்லியிருக்காரே.
சீமான்.
என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது சீமானும் அஞ்சலி செலுத்துறதுக்காக போயிருக்காரு.
ஆமா.
போயிட்டு போற இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, அந்த நுழைவாயில் இருக்கும்ல, அதாவது மெ- பிரதான நுழைவாயில் சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அந்த நுழைவாயில இவர் வர நேரம் பார்த்து மூடிட்டாங்க போல.
ம்.
இவர் வேற ஒரு நுழைவாயில்ல போயிருக்காரு.
சரி.
சோ என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப ஆவேசமாயிட்டாரு.
ம்.
ஆஹ் ஏன்டா நான் வரும்போது சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை, கிட்டத்தட்ட அயோக்கிய பையன் சொல்லிட்டாரு.
ம். ஆ.
எந்த அயோக்கிய பையன்டா மூட சொன்னது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவேசமாயிட்டாரு.
ஆ. அதான் கேட்டா மேலிடத்து உத்தரவு அப்படிங்கிறீங்க.
ஆமா. ம்.
எனக்கு எதிரா தான் நீங்க செயல்படுவீங்களா? அப்படிங்கிற மாரி சொல்றாரு.
யார்ரா அந்த மேலிடம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பொங்கி எழுந்துட்டாரு. இன்னொரு விஷயம் சொன்னாரு.
ஆமா. ஆ.
அதாவது இங்க இருக்க இந்த திராவிட கட்சியில என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒவ்வொரு தலைவர், அதாவது இப்ப தீரன் சின்னமலை அவருடைய பிறந்தநாள் வருது, இப்ப சுந்தரலிங்கனாருடைய பிறந்தநாள் வருது, தேவர் கு- குரு பூஜை வருது, இப்படிலாம் வந்துச்சுன்னா அந்தந்த சமூகத்தால அனுப்பிடுவீங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு காமராஜருடைய பிறந்தநாள் வந்திருக்கு, இந்த இந்த சமூகத்துல இருந்து ஒரு ரெண்டு பேரை அனுப்பி விடுவீங்க.
ம். ம். ம்.
இப்படிதான சாதியால பிரிச்சு வச்சிருக்கீங்க.
ம்.
ஆனா உங்க அப்பாவோட நினைவிடத்துக்கு மட்டும் எல்லாரையும் கூட்டிட்டு போவ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம். ம். ஆமா. நல்ல கேள்விதான்.
ம். ம்.
ஆனா என்னன்னா, அவர் கேட்டு மக்கள் அத கேட்டு விழிப்புணர்வு ஏற்படுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இவர் உள்ள போயிட்டு எதுவும் கதை சொல்லிருவாரோ அப்படின்னு தான் நெறைய பேர் பயந்துகிட்டு இருந்தாங்க.
ம். ஆ.
நான் kamarajar கூட ஒண்ணா சின்ன வயசா இருக்கப்ப அவர் கூட விளையாண்டுருக்கேன் அப்படிங்கிற மாரிலாம் சொல்லுவாரு. விட்டா அப்படி சொல்லிருவாரு. அதுக்கு பயந்துகிட்டு தான் உள்ள விடாம இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு தெரியாது.
ம்.
இப்ப மக்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டுருவோம்.
ம்.
மக்களே, kamarajar அவர்கள் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அ kamarajar அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. kamarajar போன்ற ஒரு ஆட்சி மீண்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய நோக்கமா இருக்கு. அதை வச்சுதான் அவங்க வந்து ஓட்டு கேட்கறாங்க. kamarajar ஆட்சி கொடுக்கும் பட்சத்துல யாரு கொடுத்தா கரெக்டா இருக்கும், யாருக்கு அந்த தகுதி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
நம்ம அடுத்தடுத்த செய்திகளுக்கு போயிருவோம்.
ஆமா.
வேற என்ன செய்தி வச்சிருக்க?
இன்னைக்கு சட்டசபை தலைவர் இருக்கார்ல, யாரு?
ம். ஆமா.
Appavu.
Appavu.
இன்னைக்கு என்னன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி vijay அவர்கள் வந்து ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணாங்க இந்த சிவானந்தா சாலையில.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
அ நீதி கேட்டு. ஸோ அதுக்கு விஜயை குறிப்பிட்டு ரொம்ப விமர்சனம் பண்ணியிருக்காரு Appavu.
ஆ.
அதாவது அவருக்கு என்னங்க ஜெயராஜா, ஜெபராஜான்னு கூட தெரியல.
ம்.
அந்த உளறு உளறாரு.
ம். ம்.
இவரெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறாரு?
ம்.
இவரெல்லாம் எப்படி ஜெயிப்பாரு? அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிருக்காரு.
ம்.
எனக்கு என்ன கேள்வின்னா, உங்க தலைவர் உளறாததா?
ம். ம்.
என்னென்ன சொல்லியிருக்காரு? இப்ப ரீசெண்டா கூட ஒரு திருக்குறளுக்கு அந்த உளறு உளறினாரு. ஸோ உளறதெல்லாம் வந்து ஒரு இதா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அரசியல் வந்து பேசுறவங்க, மேடை பேச்சு பேசுறவங்களுக்கு ஏதோ ஒரு சில வார்த்தைகள் வந்து தவறதான் செய்யும்.
ம். கண்டிப்பா.
அதுக்காக அந்த ஒரு வார்த்தை தவறிடுச்சுன்னா அவங்க அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவங்க, இவருக்கெல்லாம் என்னப்பா தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது.
ம். ம். ம்.
அவர் சட்டசபை தலைவர்னா வெளியில வந்து ஒரு அரசியல் பேசாம ஒரு அரசியல் நாகரிகத்தோட இருக்கணும். வெளியில வந்துட்டு அரசியல் பேசுறது, உள்ள இருக்கும் போதும் அரசியல் பேசுறது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சட்டசபை தலைவரை நானும் பார்க்கலன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட.
ஆமாம்ப்பா. அதாவது பேசி பேசியே ஆட்சிக்கு வந்த இயக்கம் தான் எங்க இயக்கம்.
ம்.
ஆனா இப்ப எங்க தலைவருக்கு கொஞ்சம் பேசுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆனாலுமே அவர் சிறந்த தலைவரான்னு கேட்டேன்னா, அது பேசுறதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாதுல்ல.
ம். ஆமா, ஆமா.
யாருனாலும் பேசலாம், பேசாம இருக்கலாம். அவங்களுடைய செயல்பாடு எப்படிங்கிறது தான் முக்கியம்.
அவங்களுடைய அவங்களுடைய வயது முதிர்வு கூட அதுக்கு ஒரு இதா தான் இருக்கும்.
காரணமா இருக்கலாம்.
ஆமா. அதனால நம்ம அந்த பேச்செல்லாம் வந்து கேலி பண்ணக்கூடாது.
அதனால இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. ம். ஆமா. Appavu அவர்கள் வந்து நெறைய டிவி விவாதங்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. அப்ப அவரும் வந்து சில உ உளறல்கள் பண்ணியிருக்கலாம்.
ம். ஓகே.
சரி, இந்த vijay மேல நீ சொன்னல்ல, அதுக்கு கேஸ் வேற போட்டிருக்காங்க தெரியுமா?
ம். ஆ. என்ன கேஸு?
அதாவது அதாவது அதான் கேஸ் போட்டிருக்காங்க.
நீங்க தானே போட்டிருப்பீங்க. உங்க கட்சி. ம்.
vijay மேல கேஸா?
ம்.
அப்படிங்கிற மாரி நெறைய பேரு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது
யாரா இருந்தாலும் சட்டம் ஒழுங்கை மீறினா, ஏதாவது குற்றம் பண்ணாங்க அப்படின்னா கேஸ் போடத்தான் செய்வாங்க.
அதாவது இந்த கம்பிகள்லாம் சேதப்படுத்துனதுக்காக கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்ற.
ஆமாமா.
அப்படி பார்த்தா உங்க கட்சி மாநாடு நடத்தும் போது எவ்வளவு இடங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கு தெரியுமா?
ம். ம்.
அ அதெல்லாம் வரலாறு கிட்டத்தட்ட.
ம். ம்.
திருச்சியிலலாம் மாநாடு போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட, அதாவது இப்ப இல்ல, முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள்ல ரோட்ல போற வண்டியை கூட சேதப்படுத்தலாம்னு படுத்துவாங்க உங்க ஆட்கள்.
ம்.
சோ அந்த மாதிரி இருந்த கட்சி நீங்க.
ம்.
நீங்க போயிட்டு இன்னைக்கு vijay விமர்சிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரிப்பா இருக்கு கிட்டத்தட்ட.
ம். சரி, நீங்க இது இந்த மாநாடு, கம்பி இதெல்லாம் பத்தி பேசும்பொழுது யார் ஞாபகத்துக்கு வருவா?
ம். யாரு?
எங்க கூட்டணி கட்சி vck தான் ஞாபகம் வருது.
thirumavalavan. ம்.
அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது நாங்களும் திமுகவும் கூட்டணியில இல்ல, பிரிய போறோம் அப்படி இப்படின்னு நெறைய பேர் உருட்டுறீங்க.
ம். ம்.
அதெல்லாம் கிடையாது. திமுகவுக்கு நூறு ஓட்டு விழுந்துச்சுன்னா, அதுல இருபத்தைந்து ஓட்டு vck காரனோட ஓட்டா இருக்கும் அப்படின்ட்டாரு.
ம். இப்ப அவர் சொல்லி காட்டுறாரு.
ஆ.
என்ன எங்க ஓட்டு தான் நீங்க மெஜாரிட்டியா வாங்கிட்டு இருக்கீங்க, சீட்டு அதிகமா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ. ஆ. அப்ப இருநூறு தொகுதின்னா, இருவது ஐம்பது தொகுதி கேட்கிறாரா?
அ. கேட்டாலும் கேட்கலாம், யாருக்கு தெரியும்?
இல்லப்பா. அதாவது எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் உரிமை இருக்கு.
ஆ. ம்.
அந்த கருத்துக்கள நாங்க கேட்டுக்கிடுவோம்.
ம்.
ஆனா யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கும் அப்படிங்கிறது, அ யாரும் ஒரு தனிநபர் தீர்மானிக்கிறது கிடையாது.
ம்.
ஒரு குழு இருக்கு.
ம்.
அந்த குழு வந்து உட்கார்ந்து பேசி யார் யாருக்கு எத்தன கு தொ தொகுதிகள் குடுக்கலாம்.
என்ன என்ன பேசினாலும் அந்த ஆறு சீட்டு ஏழு சீட்டுல தான் நிக்க போறீங்க. அவங்க கேட்ட சீட்டை கொடுக்க மாட்டீங்க.
ம். ம்.
அவர் இருந்தாலும் சொல்லி பார்ப்போமே அப்படிங்கிறக்காக சொல்லி பாக்குறாரு. நூறு ஓட்டு விழுந்துச்சுன்னா இருபத்தஞ்சு ஓட்டு எங்க ஓட்டு தான், அதனால எங்களுக்கு இந்த தடவை சீட்டு அதிகமா கொடுங்க அப்படின்னு.
ம். ம். ஆமா. இதே மாரி விசிகாவுக்கும் சொல்லலாம்ல.
ஆ. ம்.
விசிகாவுக்கு வந்து ஒரு நூறு ஓட்டு விழுந்துச்சுன்னா, தொண்ணூத்தஞ்சு ஓட்டு எங்க ஓட்டு விழுகும்.
ம்.
அதெல்லாம் கணக்கு வச்சு சொல்ல முடியுமா?
சொல்லிக்கங்க, ரெண்டு பேரும் அடிச்சுட்டு விலகுனா நல்லது தானே கூட்டணியை விட்டு.
ம், ம். அதுதானே உங்களோட ஆசையா இருக்கு. அப்படிலாம் விலக மாட்டோம்ப்பா.
ஆ.
இரண்டாயிரத்து இருபத்தாறு, முப்பத்தொன்னு, முப்பத்தாறு, நாப்பத்தொன்னு எல்லாத்துக்குமே திட்டங்கள் வச்சிருக்கோம்.
ஆ. ஜெயிச்சிருவீங்களா? ஆ.
இடையில இடைத்தேர்தல் வந்தா தான் உண்டு. இல்லன்னா எல்லாத்துலயும் நாங்க ஜெயிக்க தான் செய்வோம்.
ஜெயிச்சிருவீங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னு வரைக்கும்.
ஆமாமா. ஆமாமா.
இப்படியே கனவுல நினைச்சு உருட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதான் நம்ம.
ம்.
உங்க தலைவர் இந்த ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் stalin, இந்த முதல்வன் திட்டம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காருல்ல, ஏதோ ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காரு.
ம். ம். ஆமா. ஷூட்டிங்கா?
ஆமா.
உடன்பிறப்பே வான்னு உடன்பிறப்புகள் கூட பேசிக்கிட்டு இருக்காருப்பா. உடன்பிறப்புகள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
உடன்பிறப்பு கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்கணும். என்ன மக்களுக்கு நல்லா தெரியும் நீங்க ஷூட்டிங் தான் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அதாவது இன்னைக்கு ஒரு மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து காவியினுடைய திட்டம் பலிக்காது, டெல்லி அணியினுடைய காவி திட்டம் பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
நாங்க எங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதுக்கு துணை நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அதாவது இந்த தேர்தல் டைம் வந்தாதான் உங்க தலைவருக்கு வந்து இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி எல்லாம் தெரியும் போல.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து கூட்டணியை வந்து ஒரு கிள்ளிக்கிரியா கூட மதிக்க மாட்டாங்க. ஆஹ் ம்.
எப்பா அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. எந்த ஒரு கூட்டணி கட்சியும் எல்லா நேரங்கள்லயும் முக்கியமான நிகழ்வுகள்ல எங்க கூட உறுதுணையா இருக்காங்க.
ம்.
நாங்களும் அவங்களுக்கு உறுதுணையா இருப்போம்.
ம்.
பிரச்சனையை கிளப்ப பிளான் பண்ணாதீங்க, சரியா?
பிரச்சனைலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஓரணியில தமிழ்நாடு நிக்கிறோம், ஓரணியில தான் கூட்டணி கட்சி தலைவர் நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் உங்க கூட்டணியே ஓரணியா இருக்கான்னு தெரியல.
ம்.
ஒரு சைடு சிபிஐஎம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு vck பேசிக்கிட்டு இருக்கு, இன்னொரு சைடு congress பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த நில இந்த லட்சணத்துல நம்ம ஓரணியில் தமிழ்நாடு இதெல்லாம் தேவையா நமக்கு?
பாமக பிரச்சனையை பார்ப்போம். நேற்று வந்து anbumani ramadoss அவர்களுடைய அம்மையார் அவங்க வந்து போய் அவரை சந்திச்சிருக்காங்க.
தாயார். ஆமா
அந்த பிஜிஎம் எல்லாம் போட்டு எப்படி ட்ரெண்ட் ஆகிட்டாங்க வீடியோ பத்தியா?
ஆமா ஆமா. அதான் அது கொடுத்து வந்து ramadoss ஐயாவட்டையும் போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு. சோ காத்துருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். ஆமா.
கடைசியா என்ன எங்க வந்து முடிப்பாங்க அப்படின்னா, இதயம் கனிந்தது கண்கள் பளித்தது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருவாங்க.
ம். ம். என்ன இருந்தாலும்பா அவங்க குடும்ப பிரச்சனை தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
குடும்பத்துக்குள்ள பிரச்சனை சால்வ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோயேன், கட்சியுமே ஒன்றிணைந்துரும். நீக்கப்பட்டவர்கள்லாம் சேர்க்கப்படுவாங்க, சேர்க்கப்பட்டவர்கள்லாம் விலக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குன்னு.
எனக்கு என்னமோ உங்க கட்சியும் இதை தூண்டி விடுதோன்னு தான் தோணுது. ஏன்னா செல்வ பெருந்தகையெல்லாம் வேற போய் பாக்குறாரு, கேட்டா மேலிடத்துல இருந்து உத்தரவு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு.
நாங்க ஆ. ஆ. என்ன அவரு வந்து அவங்கள ஒருவேளை அவங்க ரெண்டா பிரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோப்பா, ஒருத்தங்க ஒரு கூட்டணிக்கு போவாங்கல்ல, எதிரா இருக்க கட்சியை எங்க கூட்டணியில சேர்க்கறதுக்கு தான் பிளான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம். ம். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுண்ணே.
ம்.
அதாவது ரெண்டு பேருமே சரி பிரிஞ்சா கண்டிப்பா உங்க கூட கூட்டணி வரமாட்டாங்க.
ஏன்?
சரியா? கண்டிப்பா வரமாட்டாங்க.
ஆ.
ramadoss ஆ இருந்தாலும் சரி, அவர்களை anbumani ramadoss ஆ இருந்தாலும் சரி. ஏன்னா vck இருக்கிற இடத்துல பாமக இருக்காது. அதை vck தலைவரும் சொல்லியிருக்காரு ஏற்கனவே, நாங்க பாமக இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு.
ம்.
ஓ, இதை விரும்பாது திமுகவும். அதனால அப்படிலாம் நினைக்காத, எப்படியும் வரமாட்டாங்க. சரி நான் வரவா?
சரி தம்பி, பாய்.
ம்.
என்ன மேடம் என்னாச்சு?
அப்பா என்னையா கடை நடத்துற?
என்ன? ஆ.
வெயிலே இல்ல, வெளியே குளுகுளுன்னு இருக்கு. உன் கடைக்குள்ள வந்தா அனல் அனத்துது.
ஆமா, இன்னைக்கு தான் செட்டப்பு ப்ராப்பர்ட்டி எல்லாம் மாத்திருக்கேன். இவ்வளவு நாள் கடை பழைய கடையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதுசா சொல்லி எடிட்டர்கிட்ட சொல்லி புது புது செட்டப்லாம் பண்ணியிருக்கோம்.
ம்.
நீங்க என்னடான்னா அணத்துது குணத்துதுன்னு இருக்கீங்க.
நீ என்னதான் புதுசா செட்டப் மாத்தலாம், உன் கடையில எவனாவது டீ வாங்கி குடுக்குறானா?
ஆ.
டீ வாங்கி குடிக்கிறானா?
ஆ.
எம்பிட்டு பேரு கூட்ட கூட்டமா போறாங்க. ஒருத்தன் வரானா அந்த கடைக்கு? என்னை விட்டா வேற எவன் வருவான் அந்த கடைக்கு?
ம். இல்ல, காலையிலே சில அட்டப்படைகள் வந்து உட்கார்ந்தா என்ன பண்றது? அதனால இப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க போயிட்டீங்கன்னா நல்லா கூட்டம் வரத்தான் செய்யுது. இந்த வீடியோலாம் எடுக்கிறது எந்த டயத்துல எடுக்கிறேன்? நான் ஃப்ரீயா இருக்கிற டைம்ல தான். மற்ற நேரம்லாம் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஜே ஜேன்னு இருக்கும் கூட்டம், தெரியுமா?
ஓ, ஜேசேன் தான் இருக்குமா?
ம். ம்.
கலைஞர் கலைஞர்னு இருக்காதா?
அட, இதெல்லாம் ஒரு காமெடியா?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இன்னைக்கு வந்து kamarajar அவர்களுடைய பிறந்த நாளு. இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்தாப்புல, துவாரகை செல்வன், அவர்ட்டயும் நான் பேசிட்டேன்.
ம்.
இதுல என்னன்னா, நான் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் இத பத்தி.
ம்.
kamarajar அவர்கள பத்தி. மக்கள் வந்து அத பார்த்து ஆதரவு குடுக்கணும். ஏன்னா நான் ஆமா.
ஆமா, நான் கூட பார்த்தேன். நீங்க பேசியிருந்தது நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா. எதுக்குன்னா, kamarajar போன்ற தலைவர்களை நாம் மறந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோக்கள்லாம் போடுறோம்.
ஆ.
இந்த வீடியோக்கள் நம்ம சேனல்லயும் இருக்கு. நாங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் குடுக்குறோம். கண்டிப்பா போய் பாருங்க. உங்க ஆதரவ அந்த வீடியோக்களுக்கு குடுங்க.
ஆமா, கட்டாயமா அந்த வீடியோக்கள பார்த்து உங்க ஆதரவு குடுங்க. இப்ப kamarajarன்னு பேசிட்டு இருக்கும்போது தான், இந்த இவர் இருக்காரே தவெக தலைவர், பனையூர்ல இருக்க உங்க கட்சி ஆபீஸ்ல இருக்க kamarajar சிலைக்கு போய் மாலை போட்டாராம்.
ஆ. ஆ. ஆமா. ம்.
அத வீடியோ எடுத்து அத ஒரு செய்தின்னு சொல்லிட்டு சுத்துறாங்கப்பா.
இல்ல எல்லாருமே அவங்கவங்க கட்சி ஆபீஸ்ல இருக்கிறதுக்கு போடுவாங்க. நெறைய பேரு பொது இடங்கள்ல இருக்கிறது போடுவாங்க.
ம்.
ஏன்னா, அவர் வந்து மக்களுக்காக உழைச்சுக்கிட்டே இருக்கார்ல. பனையூர்ல இருந்து இங்க சென்னைக்கு வரணும், அவரோட நினைவகத்துக்கு வரணும். இல்ல விருதுநகர்ல இருக்கக்கூடிய அவருடைய நினைவு இல்லம், அவருடைய பிறந்த வீடு இருக்குல்ல, அங்க போனோம் அப்படின்னா மக்களுக்கு உழைக்க முடியாதுல்ல.
ம்.
அதனால அப்படி பண்றாருன்னு நெனைக்கிறேன்.
ஓஹோஹோ! அப்படி என்ன சார் உழைச்சிட்டாரு சொல்லுங்க?
ம். இல்ல நீங்க அ சார் உழைச்சது உழைக்காதது இருக்கட்டும்.
ஆ.
காமராஜருக்கு தவெகவினரும், vijay அவர்களும் செய்யக்கூடிய ஒரே நல்லது என்னன்னா, அவர வந்து இளைய காமராஜர்ன்னு சொல்றாங்கல்ல. அப்படி சொல்லாம இருந்தாலே போதும்னு நெனைக்கிறேன் நானு. என்ன கரெக்ட்டா இல்லையா?
கரெக்ட்டு.
ஆ.
அதான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த விருது குடுக்குற விழால தானே யாரோ ஒருத்தர் சொன்னாரு.
ம். ஆமா, ஆமா.
சொன்னோனே இவரு மூஞ்ச பார்க்கணுமே.
ஆ.
நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். ஏன்டா என்ன வம்புல கோத்துறீங்கன்ற மாரி தான் ஒரு ஷாக் ஆனாரே.
ம். ம். ஆமா. ஆனாலும் அவர் வந்து சொல்லிட்டாரு. என்ன வந்து இனிமே இளைய காமராஜர்ன்லாம் யாரும் கூப்பிடாதீங்க.
ம்.
அ கேப்டன்லாம் கூப்பிடாதீங்க. வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்லிட்டாரு.
ம்.
அது ஒரு நல்ல பண்பு vijay அவர்களுக்கு. vijay அவர்கள அத வாழ்த்திறலாம்.
அது ஒண்ணும் இல்ல. இந்த நெட்டிசன்கள்லாம் உட்கார்ந்து கலாய்ச்சு தள்ளுறாங்கல்ல, இவனுங்கள்ட்ட நம்ம ஏன்டா மாட்டணும்ன்றதுக்காக அப்படி மழுப்பிட்டு போயிட்டாரு.
ஆ. ஆ. ஆமா. மழுப்பிட்டு போயிட்டாரு. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னது?
அதாவது உங்க வீட்ல இந்த பக்கத்து வீட்ல குடியிருக்காய்ங்கல்ல அந்த பையங்க.
ஆமா.
அவைங்கலாம் கொஞ்சம் அ சேட்ட பண்ணாம இருக்க சொல்ல மாட்டீங்களா? கிரிக்கெட் விளையாண்டு, விளையாண்டு பந்து இங்க அடிச்சு விடுறாய்ங்க. பார்த்தா பாய்லருக்குள்ள வந்து ஒரு பந்து விழுந்தது. அத எடுத்து போட்டு காப்பி போட்டு குடுத்தேன் ஒருத்தனுக்கு.
ஐயய்ய!
ஆ.
பந்து உளுந்த பால்லயா காப்பி போட்டு குடுத்த எல்லாருக்கும்?
அப்ப என்ன பண்றது? கீழயா ஊத்த முடியும் அந்த பால?
ஐயய்ய!
ஆ.
சின்ன பசங்கன்னா அப்படி இப்படி குறும்புத்தனம் பண்ணதான் செய்வாங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் அப்படி சொன்னா எப்படி? ஏன் நீ சின்ன வயசுல விளையாண்டதே இல்லையா?
ஆமா. கிரிக்கெட் எனக்கு பிடிச்ச விளையாட்டு தான். இருந்தாலும் <tsk> அ தொழில் நடக்கிற இடத்துல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. அதுக்காண்டி சொல்றேன். ம்.
சரி, நேத்து டெஸ்ட் மேட்ச் நடந்துச்சு.
ஆமாமா.
India versus England.
ம்.
நான் கூட எப்படியாவது இந்தியா ஜெயிச்சிரும், ஒரு சான்ஸ் இருந்துச்சு, கண்டிப்பா இந்தியா ஜெயிச்சிரும்னு நினைச்சேன்.
ஆ. ம்.
ஜஸ்ட் மிஸ்ல தோத்துட்டாங்க. என் மனசே உடைஞ்சிருச்சு.
ஜஸ்ட் மிஸ்ன்னுலாம் தோக்கல. அது வந்து தோக்க வேண்டிய மேட்ச் தான். <tsk> ஆனா ஜடேஜா இருக்கார்ல, ரவீந்திர ஜடேஜா அவரும் சரி, அந்த ரெண்டு ப பவுலர்கள் அ டெயில் எண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா, அ மேட்ச வந்து கடைசி வரைக்கும் கொண்டு வந்தது அவங்க தான். ஏன்னா பேட்டர்கள் ரன் அடிக்கலன்னா பவுலர்கள் என்ன செய்ய முடியும்?
ம். ஆமா, கரெக்ட்டு.
ஜடேஜாவும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆல் ரவுண்டர் தான். அவர் தான் இவ்வளவு நேரம் கொண்டு வந்திருக்காரு. சோ வந்து கம்பீர் அவர்கள் வந்து கோச் ஆனதுக்கு அப்புறமா நெறைய இந்த மாரி இஷ்யூக்கள் நடக்குது.
ம்.
ஆனா ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குற்றம் சாட்டவும் முடியாது.
அதனால அடுத்த மேட்ச்ல ஜெயிச்சு ஹெவியா ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம்.
கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஆனா இங்கிலாந்து கண்ணுல விரல விட்டு ஆட்டணுமே, அதே பெரிய விஷயம். இந்த மேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய சண்டைகள்லாம் நடக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
ம்.
அதாவது எப்பவுமே இந்த ஒலிம்பிக் போட்டிகள் நடந்துச்சு அப்படின்னு வைங்களேன், இந்தியா வந்து ஒரு பதக்கம் வாங்குச்சு, ரெண்டு பதக்கம் வாங்குச்சு, மிஞ்சி மிஞ்சி போனா என்ன ஆறு பதக்கம் ஏழு பதக்கம் தான் வாங்குவோம்.
ம். ஆமா,
ஆனா அமெரிக்கா, சைனா உள்ளிட்ட நாடுகள்லாம் நூறுக்கு மேல வாங்கிட்டு இருப்பாங்கல்ல.
வாங்கி குமிச்சிட்டு போவாங்களே பதக்கத்தை மட்டுமே.
ஆமா, ஆனா இந்தியாவுக்கு ரெண்டு பதக்கங்கள் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக்ல.
இது என்ன, ஏன் அப்படி?
ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா கிரிக்கெட் போட்டியை ஒலிம்பிக்ல சேர்க்கிறாங்க. அப்ப மென்ஸ் டீம், உமன்ஸ் டீம் ரெண்டு டீம் பங்கேற்கும்.
ஓஹோ.
கண்டிப்பா வந்து இந்தியா வந்து மென்ஸ் டீம் வந்து கண்டிப்பா ஒரு மூணாவது இடத்துக்குள்ள வந்துருவாங்க.
ம்.
தங்கம் வெல்றதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குன்னு வைங்க.
ஆமா.
வெள்ளியோ வெண்கலமோ வாங்கிருவாங்க. ஏதோ அந்த அந்த நாள் வந்து நமக்கு சேட் ஆச்சுன்னா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை ஃபைனல் நடந்துச்சுல, அந்த மாதிரி ஒரு பேடு டேவா இருந்தாலுமே நம்ம வந்து வெள்ளியோ வெண்கலமோ ஜெயிச்சிருவோம்.
ம். ம்.
அதே மாதிரி பெண்களும் அவங்களும் புலிகள் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களும் ஒரு பதக்கம் கொண்டு வந்துருவாங்க. ஸோ நமக்கு வந்து ரெண்டு பதக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல கன்ஃபார்ம் அப்படின்னு இன்னைக்கு எழுதி வச்சிடலாம்.
சூப்பரு.
ம்.
சரி, உலக செய்தியெல்லாம் பேசிட்டு இருந்தியே, உங்க ஆட்சி நாறிட்டு இருக்கு, அதை யாரு பேசுவா?
ம். நாடிக்கிட்டு இருக்கா?
என்ன ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க?
ஆ.
ஆண்டிப்பட்டி கிட்ட மூணு சின்ன குழந்தைங்கல இருந்து பதினோரு பேரை ஒரே வெறி நாய் கடிச்சிருக்கு ஒரே நாள்ல.
ஆ. ஐயோ, மூணு குழந்தைங்களையுமா கடிச்சு வச்சிருச்சு.
ஆமா, என்னத்தான் பாக்குறீங்களோ?
ஆ. இல்லம்மா, நாட்டுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
மதுரையில ஒரு சிறுவனை வந்து ஐஐடி மாணவர் நினைக்கிறேன் அவரு. அவரை வந்து ஐஐடி இல்ல ஐடிஐ மாணவர், ஐடிஐ மாணவரை கொன்னுட்டாங்க.
ம்.
அதே மாதிரி தென்காசியில ஒரு ஆறு வயது சிறுமிக்கு ஒருத்தர் பாலியல் தொல்லை கொடுத்துட்டாரு. அதே மாதிரி சென்னையில கஞ்சா கடத்தி நிறைய பேரை பிடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்க ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, ஏத்துக்கலாம். ஆனா நாய் கடிச்சதுலயுமா எங்க பேர்ல சேர்ப்பீங்க?
ஆமா, நீங்க ஊராட்சியை ஒழுங்கா பாத்துருந்தா நாய் எல்லாம் ஏன் நடு ரோட்ல சுத்த போகுது?
ஆ. ம்.
அது அழகா நாய் பிடிக்கிற வேன்ல போட்டு அது வெளியாவது அடக்கிட்டு ஏதாவது பண்ணலாம். அதை விட்டுட்டு நாயை நடு ரோட்ல சுத்த விட்டுட்டு எங்க ஆட்சி சரியில்லையா, இது இல்லையா, அது இல்லையான்னு கேள்வி கேட்க வந்துட்டீங்க.
ம். அப்ப மாவட்ட நிர்வாகம் தான் காரணம் அந்த பிரச்சனைக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, இல்லையா?
ம். ம்.
stalin தான் காரணம்னு நினைக்கிறேன். நாயை வெறி பிடிக்க வச்சு மக்களை கடிக்க விட்டு.
ஏமா இப்படி எல்லாம் சொல்லாத, உன் மேல ஏதாவது கேசு கேசு போட்டுற போறாங்க.
ஏங்க சும்மா போங்க, இதுக்கெல்லாம் அசங்குற ஆள் நான் கிடையாது.
ம். ஆமா, ஏற்கனவே vijay ரசிகர்கள்லாம் உங்களை கமெண்ட்ல இருநூறு ரூபா ஊப்பி ஊப்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவருக்கு எதிராகவே பேசுனீங்கன்னா என்ன சொல்றது?
அதுதான் எனக்கும் தெரியல. நான் என்னதான் ஒரு சில பேர் சுந்தரவல்லின்னு கமெண்ட் பண்ணிட்டு சுத்துறாங்க, இன்னொருத்தர் ஊபி இருநூறு ரூபா கிரெடிட் ஆயிட்டா ஜிபே நம்பர் கொடுங்க நாங்க வேணா கிரெடிட் பண்றோம்லாம் சொல்லிட்டு சுத்துறாங்க.
ம். ம். ம்.
நான் யாருதாங்க?
ம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.